Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப மேட்சிங்கான ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய அந்த தக்காளி சாம்பார் ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பருப்பெல்லாம் எதுவும் வேக வைக்க தேவையில்லை. வேலைக்கு போகும்போது அவசரமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டிஃபன் சைட் டிஷ் தான் இது. தக்காளி விலை மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த டயத்தில் நீங்கள் இந்த தக்காளி சாம்பார் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த தக்காளி சாம்பார் இட்லி, தோசை, செட் தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு குக்கரில் நல்லா பழுத்த நாட்டு தக்காளி 15லேருந்து 20 எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 6லேருந்து 7 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை கீறிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன பூண்டு ஆட் பண்ணிவிட்டு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 2.5 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தனி மிளகாய்த்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 15லேருந்து 20 தக்காளி நீங்கள் ஆட் பண்ணும்போது அதோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி 2.5 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது காரம் கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்கும். சாம்பார் பவுடர் வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தக்காளி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிட்டீங்கன்னா தான் காய் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி குழைய வெந்து வரும். இது எல்லாத்தையும் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். 1லேருந்து 1.5 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா போதும். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வேகும் போதே உங்களுக்கு வந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். ஸோ தண்ணியோட லெவல் வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2லேருந்து 3 விசில் வச்சிங்கனாலே குழைவாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் வந்துருச்சு. வேக்கம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பார்த்திங்கன்னா அதுலேயே இருக்குது. இந்த தண்ணி வந்து நமக்கு தேவை தான். அதை தனியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து தக்காளியெல்லாம் மசிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை நம்ம அதில் ஆட் பண்ண தான் போகிறோம். தண்ணியெல்லாம் இருத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சதுக்கப்புறம் சுட சுட இந்த குக்கர்லேயே நம்ம இந்த மாதிரி ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா குழச்சி மசிச்சு வந்துடணும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு கூட நீங்கள் மசிச்சு விடலாம். ஆனால் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிடாதீங்க, அது ரொம்ப மசிச்சு சட்னி மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து திரி திரியாக இருந்ததுனா தான் நமக்கு இட்லியில் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த தண்ணியையும் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா மசிச்சு வந்துடுச்சு. ரொம்பவும் மசிச்சிடாமல் இந்த லெவலுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து வாட்டர் லெவல் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரைக்கரண்டி அளவு தோசை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி சாம்பாரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து திக்னஸ்க்காக நம்ம ஆட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அரிசி மாவை தண்ணியில் கரைச்சிட்டு அது கூட ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதை கொதிச்சிட்ருக்கிற சாம்பாரில் நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி சாம்பாரோடைய உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு தாளிச்சதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் பவுடர்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூடாக இறக்கி சுவையாக இட்லி, தோசை, செட் தோசை கூட பரிமாறினீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் சுவையாக நல்லாயிருக்கும். இது பொங்கல், உப்புமாக்கெல்லாம் கூட ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே தக்காளி சாம்பார் டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக அதே டயத்தில் ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம கட் பண்ணுற டைம் மட்டும்தான். எல்லாத்தையும் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டு இறக்கி தாளிச்சோன்னா சூப்பரான சுவையில் தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொச பொசன்னு சாஃப்ட் இட்லி கூட இந்த தக்காளி சாம்பார் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் மேலே ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அப்படி தான் ட்ரை பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.